எந்த பாவமும் எந்த குற்றமும் ஒன் டைம் கிடையாது. அதே போல் நன்மையும் ஒன் டைம் கிடையாது. நான் இந்த விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன். நான் பல பேரிடத்தில் நான் சொல்லி என் குழந்தைகள் மிக கவனமாக கேட்கின்ற காரணத்தினால் சொல்லுகிறேன். நேற்று என்னிடத்தில் யாரோ ஒருத்தங்க சொன்னாங்க, இவள் தாலந்துகளால், கடவுளால் தாலந்துகளால் ஆசீர்வதிக்கப்பட்டவள். தாலந்து அப்படிங்கிற சொல் ரொம்ப முக்கியமான சொல்லா நான் பார்க்கிறேன். நான் இங்க உட்கார்ந்திருக்கிற அத்தனை குழந்தைகள் கிட்டையும் பார்க்கிறேன், ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் குழந்தை நீ இங்க இந்த உலகத்துல பிறந்திருக்க. அந்த காரணத்தை அறி. அந்த காரணம் உன்னதமானது. அதற்கான டோர் ஸ்டெப் தான் eighth, ninth, tenth, eleventh, twelfth எல்லாமே. உன்னையும் காயப்படுத்திக் கொள்ளாதே, அடுத்தவர்களையும் காயப்படுத்தாதே. அடுத்தவர்கள் உன்னை காயப்படுத்த அனுமதிக்காதே. அதே நேரத்தில் அடுத்தவர்களையும் நீ காயப்படுத்தாதே. இவ்வளவுதான் லைஃப். இதுக்கு காரணம், இதற்கான அடிப்படை லேர்னிங் தான். என்ன நீ கற்கிறாய் என்பதுதான். நடுவுல டீவியேஷன் வரும், நான் வராதுன்னு சொல்ல மாட்டேன். இப்ப நீ பதினேழு பதினாறு வயசுல இருக்கிறியா, பதினேழு வயசுல இருக்கிறியா, I pray to my God, twenty three years ஆகிறதுக்குள்ள உன்னை இறைவன் பல்வேறு விதமான எண்ண அலைகளிலிருந்து காப்பாற்ற வேண்டும். ஏனென்றால் அதற்கு பிறகானதெல்லாம் நீ நன்மை தீமை தெரிந்து முடிவெடுப்பது. இப்பொழுது நன்மை எது தீமை எது என்றே தெரியாது, தெரியாமல் முடிவெடுப்பாய். நான் பிரார்த்திக்கிறேன் உன் நல்வழிக்காக.